அந்த காலத்தில் வாழ்ந்தவங்க ராஜாக்களெல்லாம் என்னென்ன மாதிரி காசுகள்லாம் யூஸ் பண்ணாங்கன்னு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நான் பார்த்தது இல்லைங்க, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஆனால் இதெல்லாம் பார்த்துருக்கேன், அஞ்சு பைசா பத்து பைசா நாலுலாம் அதெல்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் அந்த காலத்து அரசர்களெல்லாம் வச்சுருந்த காசெல்லாம் நான் பார்த்ததே இல்லை. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். பார்த்து ஆச்சரியமாக தான் பார்த்துட்டு இதை வீடியோ எடுத்தேன். நீங்களும் பாருங்கள், பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கங்க. எவ்வளோ ரகரகமான காயின்ஸ் இருக்குது பாருங்கள். நோட்டு கூட இருந்தது. நான் காயின்ஸ் வரைக்கும் வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் யூஸ் பண்ண காயின்ங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
చూస్తారు, రెండు నిమిషాలు, రెండు నిమిషాలు.
உன் அம்மா கேட்டுனுக்குறாங்க அந்த ஆளு.
బొమ్మ
பார்க்கவே ரொம்ப சூப்பராக ஆச்சரியமாக இருந்ததுங்க. இப்படியெல்லாம் நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க யூஸ் பண்ணாங்களா அப்படின்னு நமக்கு பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சரி, பார்த்துட்டு நானும் சின்னதாக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். திருப்பதியில் சின்னதாக ஒரு கண்காட்சி போட்டிருந்தாங்க. அந்த கண்காட்சியில் தான் நான் இதை பார்த்தேங்க. பாருங்கள் எவ்வளோ காயின்ஸ் இருக்குன்னு. இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா Sahasra Manjari சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய், thank you.